பத்தொன்பதாவது IPL போட்டிகளுக்கான ஏலம் அடுத்த மாதம் இடம்பெறவிருக்கிறது. இதற்கிடையில் இந்த மினி ஏலத்துக்கு முன்னதாக ஒவ்வொரு அணிகளும் எந்த எந்த வீரர்களை தக்க வைத்திருக்கின்றன என்கின்ற விவரங்களை இன்றைய நாள் சனிக்கிழமைக்கு முன்னதாக வெளியிட வேண்டும் என்று சொல்லி கூறப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பல விதமான பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் பல வீரர்கள் ட்ரேடிங் முறை மூலமாக சில அணிகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சில அணிகள் என்ன செய்திருக்கின்றன என்று சொன்னால் பல வீரர்களை விடுவித்து தங்கள் கையிருப்பு தொகையை அதிகரிக்க செய்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு அணியும் எந்த எந்த வீரர்களை விடுவித்திருக்கிறது, இப்போது அவர்களுடைய கையிருப்பு தொகையாக எவ்வளவு இருக்கிறது என்கின்ற விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரையில் வெளிநாட்டு வீரர்களான டெவன் ஜேக்கப்ஸ், அதே போன்று ரீஸ் டாப்லி, முஜிபுர் ரஹ்மான், லிசார்ட் வில்லியம்ஸ் ஆகிய வீரர்களை விடுவித்திருக்கிறது. இவர்களோடு இந்திய வீரர்களான சத்யநாராயண ராஜு, சிர்ஜித், அதே போன்று கரண் சர்மா, விக்னேஷ் புத்தூர் ஆகியோரை விடுவித்திருக்கிறது. மொத்தம் எட்டு வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இரண்டு தசம் ஏழு ஐந்து கோடி இந்திய ரூபாய்கள் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. மிக குறைந்த தொகை மும்பை இந்தியன்ஸிடம்தான் கையிருப்பில் இருக்கிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரை பொறுத்தவரையில் லியம் லிவிங்ஸ்டன், லுங்கி இன்கிடி ஆகிய வெளிநாட்டு வீரர்களோடு சேர்த்து மனோஜ் பாந்தேஜ், மயங்க் அகர்வால், மோகித் ராத்தி, ஸ்வஸ்திக் சகாரா ஆகிய உள்ளூர் வீரர்களையும் விடுவித்திருக்கிறார்கள். ஆனால் பதினாறு தசம் நான்கு கோடி ரூபாய் அவர்களிடம் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்தவரையில் ஒரு சர்ப்ரைஸ் என்னவென்று சொன்னால், பன்னிரண்டு ஆண்டுகளாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்காக விளையாடி வந்த ஒரு வீரர், சில வேளைகளில் இந்த வீரரை இம்முறை IPL எந்த அணியும் கணக்கில் எடுக்காமல் கூட விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆண்ட்ரு ரசல் இவரை விடுவித்திருக்கிறார்கள். Quinton de Kock, Moeen Ali, அதே போன்று ரஹ்மானுல்லா குர்பாஸ், ஸ்பென்சர் ஜான்சன் ஆகிய வெளிநாட்டு வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஒரு கோடிக்கு மேல் அதிக தொகைக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயரையும் இவர்கள் விடுவித்திருக்கிறார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. இவர்களோடு சேர்த்து சேட்டன் சஹரியா, லிப்னித் சிசோடி ஆகிய வீரர்களையும் விடுவித்து மொத்தம் அறுபத்தி நான்கு தசம் மூன்று கோடி இந்திய ரூபாய்களை கொல்கத்தா கையிருப்பு தொகையாக வைத்திருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் இலங்கையினுடைய முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க, ஜெரால்ட் காய்ட்ஸே, கரீம் ஜனாட் ஆகிய வெளிநாட்டு வீரர்களோடு சேர்த்து குல்வான் கெஜோர்லியா, அதே போன்று மஹிபால் லோம்ரோர் ஆகிய வீரர்களையும் விடுவித்திருக்கிறது. மொத்தம் ஐந்து வீரர்கள் குஜராத் டைட்டன்ஸ் விடுவித்திருக்கிறது. பன்னிரண்டு தசம் ஒன்பது கோடி இந்திய ரூபாய்கள் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்தவரையில் அடம் ஜம்பா, வியான் மல்டர் ஆகிய வீரர்களை வெளிநாட்டு வீரர்களாக விடுவித்திருக்கிறது. ராகுல் சகார், அபினவ் மனோகர், சச்சின் பேபி, அதர்வா டைடே, அதே போன்று அஹ், சிமர்ஜித் சிங் ஆகிய வீரர்களை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் விடுவித்திருக்கிறது. இருபத்தி ஐந்து தசம் ஐந்து கோடி இந்திய ரூபாய்கள் அவர்களிடம் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்தவரையில் வனிந்து ஹசரங்க ஆகிய இலங்கை சுழற்பந்து வீச்சாளர்களையும் ஆப்கானிஸ்தானுடைய ஃபசருல்லா ஃபரூக்கி ஆகிய வீரர்களையும் விடுவித்திருக்கிறார்கள். மூன்று வெளிநாட்டு வீரர்களை விடுவித்திருக்கின்ற போது குனால் ரத்தோர், அசோக் சர்மா, குமார் கார்த்திகேயா, ஆகாஷ் மத்வால் ஆகிய வீரர்களையும் மொத்தமாக ஏழு வீரர்களை ராஜஸ்தான் ராயல்ஸ் விடுவித்திருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ட்ரேடிங் மூலமாக சஞ்சு சாம்சனையும் சென்னைக்கு கொடுத்திருக்கிறார்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ். பதினாறு தசம் சைபர் ஐந்து கோடி அவர்களிடம் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்தவரையில் Faf du Plessis, Jake Fraser McGurk, அதே போன்று இந்த வெளிநாட்டு வீரர்களோடு செதிவுல்லா அட்டால் ஆகிய மூன்று வெளிநாட்டு வீரர்களை விடுவித்திருக்கிறார்கள். உள்ளூர் வீரர்களாக மோஹித் சர்மா, தர்ஷன் நால்காண்டே, மன்வந்த் குமார் ஆகிய வீரர்களை விடுவித்திருக்கிறார்கள். இருபத்தி ஒன்று தசம் எட்டு கோடி கையிருப்பு தொகையாக இருக்கிறது. மொத்தம் ஏழு வீரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தவரையில் Glenn Maxwell, Aaron Hardie, Josh Inglis ஆகிய மூன்று ஆஸ்திரேலிய வெளிநாட்டு வீரர்களையும் அவர்கள் விடுவித்திருக்கிறார்கள். குல்தீப் சென், பிரவன் பிரவீன் துபே ஆகிய உள்ளூர் வீரர்களையும் அவர்கள் விடுவித்திருக்கிறார்கள். மொத்தம் ஐந்து வீரர்கள் விடுவிக்கப்பட பதினொன்று தசம் ஐந்து கோடி இந்திய ரூபாய்கள் கையிருப்பு தொகையாக இருக்கிறது. இதே போன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் இலங்கையினுடைய மதீஷ பத்ரனவை விடுவித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மதீஷ பத்திரன விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இது மாத்திரமல்லாமல் ராகுல் திரிபாதி, வனாஷ் பேடி, ஆண்ட்ரி சித்தார்த், இளம் வீரர் Devon Conway, Ravindra Jadeja, Sam Curran, Deepak Hooda, Vijay Shankar, Shaik Rasheed, Kamlesh Nagarkoti, Matheesha Pathirana, Rachin Ravindra ஆகிய வீரர்களை இவர்கள் விடுவித்திருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. மொத்தம் பதினோரு வீரர்களை விடுவித்திருக்கிறார்கள். ஒன்பது வீரர்களை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாற்பத்தி மூன்று தசம் நான்கு கோடி கையிருப்பு தொகையாக சென்னையிடம் இருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியை பொறுத்தவரையில் இருபத்தி இரண்டு தசம் ஒன்பது ஐந்து கோடி கையிருப்பு தொகை இருக்கிறது. David Miller, Akash Deep, Ravi Bishnoi, Shamar Joseph, Aryan Juyal, Rajvardhan Hangargekar, Yuvraj Chaudhary ஆகிய வீரர்களை லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி விடுவித்திருக்கின்றவை கவனிக்கத்தக்கது.